வணக்கம், வாங்க நம்ம இன்றைக்கி ஒரு சுவையான வளக்காய் பொரியல் செய்யலாம். அதுக்கு கடாயில் வெண்ணெய் விட்டுருக்கேன், 2 கரண்டி அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். கூடவே நம்ம இப்போது ஒரு ஸ்பூன் அளவு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவு சோம்பும், ஒரு 3 கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஒரு 3 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ எண்ணெயில் கூட ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே ஒரு 2 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதுவும் கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சிடணும். எல்லாமே பொரிஞ்சு, எல்லாம் கடுகெல்லாம் பொரிஞ்சப்போ வெங்காயம் சேர்த்துருக்கோம். அந்த வெங்காயம் நல்லா அதுங்களே வதங்கட்டும். நம்ம வதக்கும் போது ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா ரொம்ப சீக்கிரம் வதங்கிடும். அட் the same time தீர சான்சஸும் இருக்குது. முடிஞ்ச சீக்கிரம் லோ ஃப்ளேம்லேயே நம்ம வச்சு பண்ணோம்னா ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப சீக்கிரமாகவும் நம்ம பண்ண முடியும். பாருங்கள் எப்படி இருக்கும். நம்ம பண்ணிகிட்டே வதக்கிட்டே இருக்கலாம், ரொம்ப ஃபாஸ்ட்டாக அதுக்கு தேவையில்லை. இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கி வச்ச வாழைக்காயும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சிறுசாக நறுக்கி வச்சுருக்கேன் நான். இப்போ சேர்த்துட்டு நம்ம அதே போல் நிதானமாக கலக்கிட்டுக்கலாம். இது செய்ய ரொம்ப நேரம் கூட எடுக்காது, ஒரு 5 to 6 மினிட்ஸே நம்ம செய்திடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக கூட இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் இதுக்கு வெண்ணெய் சேர்க்கலாம், இல்லை நெய் சேர்க்கலாம். நான் நம்ம வீட்டில் இன்றைக்கி எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன், சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது தோசை கூட ரொம்ப நல்லாயிருக்கும், சப்பாத்தி பூரிக்கெல்லாம் ரொம்பவே ஜம்முன்னு இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு அரை ஸ்பூனோட மிளகாத்தூளும் கரம் மசாலாவும் சேர்த்தா இன்னுமே கூடவே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு காரம் வேண்டாம்னா அதே காஞ்ச மிளகாய் போதுமானது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். ஒரு அப்ராக்சிமேட்லி 5 to 6 மினிட்ஸ்க்குள்ளேயே முடிஞ்சிடும். ரொம்ப டேஸ்டியாக கூட இருக்கும். பாருங்கள், பார்க்கவே என்ன கலர்ஃபுல்லாக இருக்குது, அதே சுவையும் ஜம்முன்னு இருக்கும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செய்து பாருங்கள். பார்த்ததற்கு நன்றி. Thank you.